தேவ வார்த்தையின் மேல அந்த அம்மாவுக்கு எவ்வளவு பயம் பாருங்க. பேசுறது ஆண்டவர், ஆண்டவரே பேசினாலும் அவர் நேர்ல வந்து பேசிட்டோம் அப்படின்னு நம்ம சொல்றோம். சில சமயத்துல கீழ்ப்படிதல் உள்ள இல்லைல்ல, அப்போ என்ன பேசுறோம் நம்ம? ஆ சரி, இன்னொரு தடவை கேட்டுக்கலாம், இன்னொரு தடவை பேசுங்கப்பா. ஆ இங்க இது சொன்னீங்க, இங்க வேற சொல்லுங்கப்பா. ஆ பேசுனது ஆண்டவர் தானே. வார்த்தை கர்த்தர் கொடுத்தார் என்ற தீர்மானம் உங்களுக்குள்ளாக இருக்கும்போது, அந்த கன்ஃபர்மேஷன் உங்களுக்குள்ளாக இருக்கும்போது, அந்த உறுதி உங்களுக்குள்ளாக இருக்கும்போது, அவர் பேசினாரா அவ்வளவுதான். ஆகிலும் உம்முடைய வார்த்தை ஆக கடவது. ஹல்லேலூயா. அவளுக்கு அந்த பயம் போயிடுச்சு. தேவ வார்த்தைக்கு அவள் முழுவதுமாய் செவி கொடுத்தாங்க. குறுக்க குறுக்க பேசல, முழுவதுமாய் செவி கொடுத்தாங்க. அது மாத்திரமல்ல, தேவ வார்த்தையை அந்த அம்மா அப்படியே ஏற்றுக்கொண்டாங்க. எப்படி ஏற்றுக்கொண்டாங்க? அப்படியே ஏற்றுக்கொண்டாங்க. இன்னைக்கு நிறைய பேரை ஊழியத்துக்கு அழைச்சோம்னா நம்ம என்ன பண்றோம்? ஆம்பா கண்டிப்பா வரோம்ப்பா, பிரச்சனையே இல்லை, கண்டிப்பா வரோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு பத்து வருஷம் விட்டு வரேன், வர்றதுக்கு கேரண்டிப்பா, ஆனால் பத்து வருஷம் எனக்கு வேணும், அதெல்லாம் முடிச்சுட்டு வரேன், அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு வரேன், நான் இதெல்லாம் கற்றுக்கிட்டு வரேன், இந்த பாவத்தெல்லாம் விட்டுட்டு வரேன். இல்லை, அந்த அம்மா அப்படியே அப்போவே ஏற்றுக்கொண்டாங்க. செகண்ட் சான்ஸே இல்லைங்க, அடுத்த அடுத்த விஷயமே இல்லை. ஹல்லேலூயா. தேவனின் சித்தத்தின் மகத்துவத்தை அந்த அம்மா என்ன பண்ணாங்க? புரிந்து கொண்டாங்க. இதுதான் முக்கியம். தேவ சித்தத்தின் மகத்துவத்தை புரிந்து கொண்டாங்க. தனக்கு கிடைத்த கிருபையை நினைத்து, தனக்கு கிடைத்த சிலாக்கியத்தை நினைத்து அந்த அம்மா துதிக்க ஆரம்பிச்சாங்க. அதுதான் அந்த கீழ்ப்படிதலுக்கு அவங்களுக்கு கிடைச்ச அந்த மேன்மையை அவங்க பாட ஆரம்பிக்கிறாங்க.